ஊரிலிருந்து நிரக்க பொங்கி எழுந்தனர். எக்காரணத்தை கொண்டும் ஊருக்குள் வரக்கூடாது என்று விரட்டிய மக்கள் சுகந்தியையும் அவரது சகோதரியையும் ஊரிலிருந்து நிரந்தரமாக வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
வச்சு சக்கா.
டிக்டாக்கை தடை செய்ய வேண்டும் என்று கொந்தளித்த
எவ்வளோ அழகா இருக்கேன்.
இன்னும் நாளாகுமா சின்ன ஆவாரம் பூ தேன் வேண்டும் வண்டோடு.
தேனி மாவட்டம் கொடுவிலார்பட்டியை அடுத்த நாகலாபுரம் கிராமத்தை சேர்ந்த மதுரை சுகந்தி என்பவர் டிக்டாக்கில் மிகவும் பிரபலம்.
ஆமாங்க.
கணவர் பட்டாளத்தில் வேலை பார்ப்பதாக கூறி வந்த சுகந்தி டிக்டாக்கில் முக்கல் முனங்கல் பாடல்களுக்கு வீடியோ வெளியிட்டு ஆண் நண்பர்களுடன் பொழுதை கழித்து வந்ததாக கூறப்படுகின்றது.
இந்த மாதிரிலாம் ஆட முடியல.
ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் போக்கும் வரத்துமாக இருந்ததால் சுகந்திக்கு டிக்டாக்கில் கடும் அர்ச்சனை விழுந்தது.
இவளுக்கெல்லாம் அட்ரஸே இல்லடா டேய்.
எதற்கும் அசராமல் சுகந்தி வீடியோ பதிவிட்டு வந்தார்.
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே.
அண்மையில் இரு பெண்கள் சுகந்திக்கும் அவரது காதலன்
உண்டு. உண்டு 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 சீதா.
இந்த நிலையில் டிக்டாக்கில் சுகந்திக்கும் இளைஞர் ஒருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது.
ஆஹா.
அதில் சுகந்தியை விமர்சித்து டிக்டாக் பதிவிட்ட அந்த இளைஞர் நாகலாபுரத்தில் உள்ள பெண்களையும் சேர்த்து விமர்சித்துள்ளார்.
ம். உண்டுச்சா மொதண்டி வேத்தான்.
இதனால் ஆத்திரமடைந்த நாகலாபுரம் கிராம மக்கள் டிக்டாக்கில் டவுன் பஸ் போல வலம் வந்த சுகந்தியையும் அவரது சகோதரியையும் ஊரை விட்டு துரத்தி அடிக்க பொங்கி எழுந்தனர்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சப்பாலா. ம். பொங்கிட்டாங்க சார் வயகார மாதிரி.
எக்காரணத்தை கொண்டும் ஊருக்குள் வரக்கூடாது என்று விரட்டிய மக்கள் சுகந்தியையும் அவரது சகோதரியையும் ஊரிலிருந்து நிரந்தரமாக வெளியேற்ற வேண்டும். ஊரை விட்டு இதனால் ஆத்திரமடைந்த நாகலாபுரம் கிராம மக்கள் டிக்டாக்கில் டவுன் பஸ் போல வலம் வந்த சுகந்தியையும் அவரது சகோதரியையும் ஊரை விட்டு துரத்தி அடிக்க பொங்கி எழுந்தனர்.
உண்டு உண்டு உண்டு. நீ அமைதியா பாப்பா. அமைதியா
எக்காரணத்தை கொண்டும் ஊருக்குள் வர
இதுதான் என்ன மேட்ருனா, இவன் புருஷன் இவளோட புருஷனை அவ எங்கடி இவளோட புருஷனத்தேன் இன்னொருத்தி வச்சிருந்தா. ஏன்னா என் பிரச்சனைக்குத்தேன் ஊரா போனாங்க. நான் என்ன பண்ணேன்னு இந்த இப்போ இந்த ஓடு தான் எங்கள் வீடியோஸ் ஆச்சு, சரிங்களா? ஆனால் இவ இவ்வளோ ஒழுக்கமானவங்க போனாங்கல்ல, இவங்களாம் யாருன்னு இனிமேல் சொல்கிறேன். என்ன, இவன் புருஷன் இவ புருஷனத்தே இன்னொருத்திய கூட்டு போனான். அது வச்சுக்கோச்சா இவ பேசுவா பாருங்க.
கூடாது என்று விரட்டிய மக்கள் சுகந்தியையும் அவரது சகோதரியையும் ஊரில் இருந்து நிரந்தரமாக வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
முற்றுகையிட்டங்க.
அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வரக்கூடாது சார்.
அந்த ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வரக்கூடாது சார். இப்போ சொன்னா பார்த்தீங்களா, அந்த அவளோட புருஷனத்தையும் இப்போ இவ வச்சிருந்தா. ஏன்னா இருப்பா என்ன, அவளோட புருஷத்தை இவ வச்சிருந்தா சொல்றேன்.
அவ புருஷனை இவ வச்சிருந்தா.
கள்ள ஓடு, சரியா? ஏன்னா இவ இப்போ கிளம்பி போயிருக்காங்க பார்த்தியாலா? ஏன் நான் 2020ல் நான் பெரிய டிக்டாக் பண்ணது இப்போ என்ன வீடியோ ஓடிச்சு, நான் பண்ண வீடியோத்தையும் ஓடிட்டுருக்கு. அதுவே பெரிய குற்றம்னா இதில் புருஷனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, பொண்டாட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, ஸ்வாப் கபிள் ஸ்வாப் பண்ணிக்கிட்டு நான் பண்ண வேலை பெரிய வேலை பெரிய பிரச்சனைன்னு கொண்டு போய் நிப்பாட்டினாங்களே. இப்போ இது கப்பிள் ஸ்வாப் பண்ணியிருக்காங்களே, இவங்களை என்ன பண்ணுறது? அடுத்து பாருங்க, இந்த வாரேன்.
பிள்ளைகளுக்கு அசிங்கம் சார்.
அதான் வாங்க மேடம். இந்த மேடம் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மேடம் பேர் என்ன பேர்? இந்த மேடம் பேர் திருவேங்கடம்மாள். திருவேங்கடம்மாள். இருடி கொண்டாடி கொண்டா செப்ப ம்.
மன்னிப்பு ஆண்கள் வர்றாங்க சார்.
ஆமாம், ஆண்கள் வந்தாங்கன்னு சொன்னது யாருன்னு தெரியுமா? அவங்க தான் மீனா குமாரி. மீனா அவங்க தான் பாமாவோட புருஷனை வச்சிருந்தா. இவங்க ரெண்டு பேரும் இதில் போயிட்டு நல்லவ மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு புருஷனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க யார் தெரியுமா? கஸ்தூரி அம்மா, எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்க, சரிங்களா? பக்கத்து வீடு. இவங்களை நேற்று வரைக்கும் விளக்கமாக தெரிவாங்க நான் ஊருக்குள்ளே. டிக்டாக்ல இவங்க அடிக்கிறது, தெருவில் அடிக்கிறது ஃபுல்லாமே டிக்டாக்ல வரணுமா?
போலீஸ் அடிக்கிறது அந்த டிக்டாக்ல வரணும். அவங்க மன்னிப்பு கேட்கணும்.
இந்த வாரேன் போலீஸாய வாரேன்.
ஒரு மணிக்கு 2 மணிக்கு
ஏ ஓட்டி உலா.
அவங்க ஏதாவது வந்து
டிக்டாக்கை தடை செய்ய வேண்டும் என்று
இந்த இருக்கா பாருங்க திருவங்கடம்மா. அவன் மகா எப்படி செத்தான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். கொண்டாடி, இவளை விடக்கூடாதுடி, கொண்டாடி. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ல போறேன்.
கொந்தளித்த நாகலாபுரம் கிராம மக்களிடம் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது.
ம் கண்டுபிடிச்சிட்டியாளா?
அந்த ஐடியில பேசுனது ராஜசேகர் அப்படின்ற அவர் ஐடியில தான் பேசியிருக்கிறாரு. அந்த ஐடி எதுன்னு நம்ம கட்டாயமா எடுத்து அது சைபர் கிரைம் மூலமா அவங்களுடைய ஐபி அட்ரஸ் சொல்லுவாங்க, இன்டர்நெட் புரோட்டோகால்.
ம்
அந்த அட்ரஸ் எடுத்து ஒரு ஒரு செல்லுக்கும் ஒரு ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அவர் நம்பருக்கு சிடிஆர் போட்டு அவருக்கு டவர் லொகேஷன் பார்த்து அவர் எந்த ஊர்ல இருந்து பேசியிருக்கிறாரு, அவர் அட்ரஸ் எடுத்து நாங்கள் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ கட்டாயம் எடுத்துருவோம்.
கண்டுபிடிச்சியாளா?
இதே டிக்டாக்ல வந்து ஊர் மக்களை பேசுனது தவறு நம்ம சொல்லுவோம்.
இதையடுத்து நாகலாபுரம் கிராமத்து மக்கள் கலைந்து சென்றனர்.
இருங்க. ஊர் மக்கள் இரு, ஊர் மக்கள் கலந்து எப்படி சொன்னாங்க?
கண்டுபிடிச்சாங்களா? வேற ஏதாவது இருந்தாலும் சொன்னாரே இரு.
டிக்டாக்.
அது சைபர் கிரைம் மூலமா அவங்களுடைய ஐபி அட்ரஸ் சொல்லுவாங்க, இன்டர்நெட் புரோட்டோகால். அந்த அட்ரஸ் எடுத்து ஒரு ஒரு செல்லுக்கும் ஒரு ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அவர் நம்பர் சிடிஆர் போட்டு அவருக்கு டவர் லொகேஷன் பார்த்து அவர் எந்த ஊர்ல இருந்து பேசியிருக்கிறாரு, அவர் அட்ரஸ் எடுத்து நாங்கள் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ கட்டாயம் எடுத்துருவோம். இதே டிக்டாக்
இது நீ ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டோம்.
வந்து தவறு நம்ம சொல்லுவோம்.
இதையடுத்து நாகலாபுரம் கிராமத்து மக்கள் கலைந்து சென்றனர்.
ம்.
டிக்டாக் மனித சமுதாயத்தை அழிவு பாதைக்கு அழைத்து செல்லும் தீய சக்தி என்பதை புரிந்து கொண்டு
உண்டு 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 உண்டு. முக்கியமான தருணம். இந்த அம்மா இருக்கே, இந்த அம்மாவுக்கு இப்போ மக எப்படி செத்துச்சு, இது என்ன நிலவரம்? இந்த பொம்பளை எல்லாம்
வரிந்து
இதெல்லாம் என்ன நிலவரம் எனக்கு புரியல. நீங்களும் போகலாமா? ஏன் நீங்களாம் போகலாமா? பேர் திருவங்கடம்மாவா? நீங்களும் போகலாமா? ம்.
நாகலாபுரம் கிராமத்து மக்கள் கலைந்து சென்றனர். டிக்டாக் மனித சமுதாயத்தை அழிவு பாதைக்கு அழைத்து செல்லும் தீய சக்தி என்பதை புரிந்து கொண்டு வரிந்து கட்டி தக்க பதிலடி கொடுத்த நாகலாபுரத்து மக்கள் பாராட்டுக்குரியவர்கள்.
மொட்டை முண்டை. அடா அடா, பாராட்டுக்குரியவர்கள். அதத்தையும் கேட்குறேன், பாராட்டுக்குரியவர்கள் எப்படி என்னண்டு? ஆ? ஏப்பா அப்பா உங்க வீட்டுல இருந்து பொம்பளை எல்லாம் போயிருக்காங்களே, அவ புருஷன்மாருங்க அவ மையங்களாம் இருப்பாங்களே, அடுத்த வீட்டு பிரச்சனைக்கு நீ ஏன் போனேன்னு எவனுமே கேட்க மாட்டேன். எல்லாம் இப்போ உன் ஆத்தாக்காரி சொல்றாவாரு, அது உங்க அம்மா அடுத்தவனை கேட்குதே, இது நான் உன்னைய கேட்குறேன், உங்க ஆத்தாக்காரி அடுத்தவனை கேட்குதே, ஊரெல்லாம் இப்படி இருக்காங்களேன்னு கேட்குறாங்களே, ஏன் நீ அப்படித்தான் இருக்கியா? உங்க அம்மா உன்னை அப்படித்தான் வளர்த்துச்சா? ஊர் பிரச்சனைக்கும் வீட்டு பிரச்சனைக்கும் நீ ஏம்மா போன நீ கேட்க மாட்டிய? ஒரு ஆம்பளை பையன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ம் போகணுமா? இந்த உன் மகளாம் என் கூட படிச்சவ, எப்படி படிச்ச என்ன செஞ்ச எனக்கு தெரியும், சரியா? வைலா. ம். கடவுளே, நானும் 32 வருஷமா இந்த ஊர்ல தான் இருக்கேன். எவ எந்த பக்கம் ஓடுறா, எவன் வீட்டில் இருக்கா, எவன் வீட்டில் தான் இப்போ எல்லாமே கப்புள் ஸ்வாப் தாங்க. சொல்றதுக்கு எல்லாம் கப்புள் ஸ்வாப் தான்.
அதே நேரத்தில் டிக்டாக்கில் மூழ்கியதால் பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்
இருப்பா.
சிவா ஆண்டவர் செல்வ. பாலிமர் செய்திகள்.
இந்த ஒருத்தன் பொண்டாட்டி, இவன் பொண்டாட்டிதே, இவன் தான் ரமேஷ், இவன் பொண்டாட்டிதே மீனா, மீனாதே பாமா புருஷனை வச்சிருந்தா. இப்ப ஆளுக்கு முத பொண்டாட்டியும் புருஷனும் ஒப்பாட்டியும் போயிருக்கேல. இன்னைக்கு உங்க நான் டிக்டாக் பண்ணது பெரிய குத்தமா கொண்டு வந்து முட்டு வேற கூட்டு போய் போனியாடா.
இன்னைக்கு உன் பொண்டாட்டி ஆர்தனை போட்டு செஞ்சிருக்கா, எங்க ஒண்ணுமே தெரியல, வெளியே ஒன்றும் வரல, யாருக்கும் எதுவும் தெரியாதா? இந்த இருக்கான் பாருங்க, இதுதான் ஜோதி வீட்டுக்காரு மணிகண்டன். எல்லாத்துக்கும் பிளானிங் வந்து இந்த ஆளு இந்த ஆளு இன்னொரு 4 பேர் இருக்காங்க. சரிங்களா? சரி, நான் இருப்பா, நான் டிக்டாக் பண்ணது வந்து பெரிய விஷயமா கொண்டு போய் கொடுத்தியாடா ரமேஷ். இன்னைக்கு உன் பொண்டாட்டி அடுத்தனுக்கு கூட்டி கொடுத்துருக்க, இது வெளியே யாருக்கும் தெரியாம முடிச்சு விட்ருக்க. ஆ, நான் தெரியாம கேட்குறேன், இதாவது ஒரு கம்யூனிட்டி, இந்த இவர் எதுக்கு வந்தாரு? அடுத்த கம்யூனிட்டிலேருந்து எதுக்கு தேவையில்லாம வந்திருக்காரு?
கேட்டு சொல்லுங்க.
ஆ, கேட்டு சொல்லுங்க. கேட்டு எதுக்கு சொல்லுங்க? நம்ம போய் கேட்ட சொல்ல மாட்டாரா? கேட்ட சொல்ல மாட்டாரா? ஆ, இவரெல்லாம் பகல் 12 மணிக்கு பகல் இப்போத்தான் வீடியோ பார்த்தேன், ரொம்ப நாள் கழிச்சு இப்போத்தான் வீடியோ பார்த்தேன். பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் சொல்லணும். தனியாக தட்டுப்பட்ட பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடலான்னு பார்க்குறேன். அப்புறம் வந்து டிக்டாக் பண்ணதே பெரிய விஷயமா பற்றி யதார்த்தமாக தள்ளும்போது அதுவும் வந்துச்சு. சுகந்தி நானா இதை சர்ச் பண்ணேன்னா வந்துச்சா, அப்போ பார்த்தேன். பாராட்டுக்குரியவர்கள் கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க. போனவங்களை எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல, போனவங்களை, அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தன் முந்தி விருத்து, டக்குன்னு விற்காத, ஒருத்தனுக்கு ஒருத்தன் முந்தி விரிச்சு ஒருத்தன் கூட போனவங்க மட்டும் போயிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க ஃபுல்லாமே பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லணும். அதையும் தவிர்த்து பாராட்டுக்குரியவர்களாம், பாராட்டுக்குரியவர்கள் கடவுளுக்கையும் வெளிச்சம். இதெல்லாம் உயிரோட இருக்கணுமா? அவன் என் வீட்டில் பொண்டாட்டி புள்ளியில அனுப்பி வச்சுக்கிட்டு வீட்டில் நான் மிச்சம் சாப்பிட்றீங்களா? மிச்சம் சாப்பிட்றீங்களா? போட்டு விட்றேன், அடுத்தடுத்து போட்டு விட்றேன், நிறைய போடணும். அந்த வீடியோ தள்ளும் போதெல்லாம் ஒவ்வொரு டவுட்டாக நிறைய வருதுங்க. முதல்ல கேட்க நினச்சி மறந்து மறந்து போவேன், இப்போ கேட்குறேன். ஊருக்குள்ளே வரக்கூடாது, ஊரை விட்டு விரட்டணும். ஏன் நான் வந்து உங்கள் வீட்டுக்கார இழுத்தனா, இல்லை நீ வந்து எங்கள் வீட்டுக்காரோட இருந்தியா? எனக்கு தெரியல. அப்புறம் வேறு ஏதாவது கேட்க வந்தேனே. இப்போ எப்போ விரட்டுனீங்க? இங்கே தான் இருக்கேன். எப்போ விரட்டுனீங்க? எப்போ நீ பார்த்தீங்க? நீ எப்போ தனியாக பார்த்தீங்க? என்னை எப்போ தனியாக பார்த்தீங்க? எப்போ விரட்டுனீங்க? சுகந்தி டிக்டாக் பண்ணதுனால அவங்க சகோதரி சேர்த்து ஒதுக்கணுமா? எப்படிங்க? எப்படி நீ எதுவும் தெரியாம போனியா அவங்க உங்க வீட்டுக்கு?
எங்க பேசாம இரு.
இல்லைப்பா, இல்லை கேட்குறேன். போகலைல. இப்போ எவ்வளோ பார்த்து விரட்டுனீங்க? எப்போ விரட்டுனீங்க? புரியலையே. எதுவும் போனாங்களா? சரி, 100 பேர் போனீங்கன்னு சொல்லி இதில் போட்டிருக்கே. 10ஆவது மேலே நல்லா பேசுகிறேன். 100 பேர் என்ன சொல்லி போனீங்க? ஏன் போனீங்க? எங்களை கூப்பிட்டு எதுவும் விசாரிச்சியாளா? நீ செய்கிற கருத்தை டக்குன்னு செய்ய மாட்டேன், இவர்களை நான் பேசி சாவடிக்க போகிறேன், நீ படக்குன்னு பேசி முடிச்சு விடன்ட்டு. சரிப்பா, பதில் உங்களுக்கு தானாக தெரியும். எது வந்தாலும் நான் வீடியோத்தையும் போடுவேன், சரிங்களா? நீ எங்கே போய் இதை கொண்டு போய் உங்க கொடுத்தாலுமே நீங்கள் போடுங்க, அவள் போடுறா, அப்படித்தான் வரும். நானா அவங்களை யாரும் பேசலை, எவனோ எவனோ எங்கேயோ ஒருத்தி பேசியிருந்தானா அங்கே போய் செஞ்சுட்டு வரணும், பேசிட்டு வரணும். நடக்குமா? போகிற நேரத்தை கூட நான் உங்களை பார்க்க மாட்டேன், நினைக்க மாட்டேன். எதுவும் உங்களுக்கே தெரியாத ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா என்ன அர்த்தத்தக்காது இல்லை. நான் முடிக்க தீர்வே கடத்தாலும் நான் விட மாட்டேன்டி. சரியா? விட மாட்டேன். சனி உரிப்பேன், தோடா உரிச்சு தொங்க விட்டுருவாங்கள, முடியாது. ஒன்று நான் சாகணும், இல்லை நீங்கள் சாகணும். இதுதான் தீர்வு, இது மட்டும்தான் தீர்வு. சரியா? ஏன்னா சும்மா இருந்தாலும் நான் இன்னைக்கு பேசுறது காரணம்னா என் வீடியோ தட்டுப்படிச்சு நான் பேசினேன். நாளைக்கு தட்டுப்படாது, அடுத்த நாள் தட்டுப்படிச்சு நான் வீடியோ பேசுவேன். எனக்கு என்னைக்கெல்லாம் வீடியோ பேச தோணும், என்னைக்கெல்லாம் வீடியோ பார்க்கணும்னு அன்னைக்கெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். சரியா? என்ன ஒரு விஷயம்னா, நான் வீடியோ போட்டு அதை பார்த்து பழகிட்டேன். நீங்களும் பழகிக்கோங்க. சரியா? செவனேன்னு இருக்கும்போது கெடுத்து விட்டீங்க, பழகிக்கோங்க. வாங்க பழகுவோம். தீபாவளிக்கு பழகுவோம், நம்ம பொங்கலுக்கு பழகுவோம். வீடியோவில் போனவெல்லாம் வாங்க பழகுவோம். நீ பழக வேண்டாம், நீ நேரடியாக போறவ, நீ போ. சரியா? வாங்க பழகுவோம். நல்லா நான் பார்த்தாச்சு. இன்னைக்கு நல்ல பொழுது வேற. எப்படியும் பார்க்காமலாம் இருக்க மாட்டீங்க. வாங்க, தொடர்ந்து வாங்க வாங்க, நம்ம எல்லாம் க்ளோஸ் ஆகி பழகுவோம். அவ்வளோ உரிமை எடுத்து எனக்காக போனீங்க, பட் என்னை கூப்பிடல. ஸோ அப்போ கூப்பிடறதுனால இப்போ வாங்க எல்லாம் கூப்பிடு, நான் கூப்பிட்றேன், வாங்க எல்லாரும் கூப்பிடுவோம், வாங்க பழகுவோம். எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இப்போலாம் நம்ம எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று. சரியா? நம்ம எல்லாம் பழகுவோம். சரியா? பேசி பழகிக்கலாம். நான் இப்படி வீடியோ போடுவேன், நீங்கள் போய் பழகுன மாதிரி பார்த்து பழகிக்கோங்க. சுகந்தி டிக்டாக் பண்ணதுனால கெட்டவங்க ஊரை விட்டு துரத்தணும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் பற்றி இந்த செல்லு ஒகே ஒரு நிமிஷம் ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்க இளம் சின்ன சிறுசு பொண்டு பொடுசு எல்லாம் இருளா பொண்டு பொடுசு எல்லாம் சோசியல் மீடியா எல்லாமே வச்சுருக்காங்க, அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அதெல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம், பார்த்துக்கிட்டே இருக்கேன் என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்க. ஏன் நீ ப்ரைவேட் போட்டாப்புல உங்கள் ஐடி யாரும் பார்க்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. நாங்கள் எல்லாத்தையுமே தின்னு சமைச்சவங்க, நாங்கள் பார்த்துட்டோம். சரியா? என்ன தைரியத்தில் நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல. இனி எங்கே போய் நீ கொடுத்தாலும் அது செயல்பட்டு வராது, நாங்கள் கொடுத்தாலும் செயல்பட்டு வராது. சரி, நாங்கள் இல்லைன்னா அதனால் இதில் பேசி போட்டுப்போம். நீ பார்த்து பழகிக்க. நான் உங்களை நாராக உரிச்சு தொங்க விட்டுருவேன், கேவலப்படுத்தியே சாவடிப்பேன். அது பார்க்கணும்னு உன் தலையெழுத்து, நீ பார்த்துதான் ஆகணும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? அதே மாதிரி நீங்கள் ஸ்டேஷனுக்கு போகும்போதோ இல்லை வீடியோ கொடுக்கும்போதோ எங்களை பேசும்போதோ எங்களை வைக்கும்போதோ என்னை கேட்டு ஒரு முடிவு நீங்கள் எடுக்கலை. ஸோ நானும் யார்ட்டையும் கேட்க மாட்டேன். ஏதாவது தாயொலிக்கு பிறந்தது தோட்டத்துக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாகிட்டயோ எங்ககிட்டயோ ஏதாவது தாயொலிக்கு பிறந்தது வந்து என்கிட்ட பேசுச்சுன்னா நேரலை போட்டுருவேன், லைவ் தான். ஏன்னா என்னை கேட்டு எந்த நாயும் போகலைல்ல, எந்த நாய் கேட்டு வரக்கூடாது. 2025 எனக்கு நல்லா இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உனக்கு நல்லா இருக்கக்கூடாது இங்கே வந்து பேசிப்பார். சரியா? அதே மாதிரி பழகிக்கோங்க. நான் அப்படி வீடியோ போடுவேன். அடுத்த வீட்டில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. சரி, சரியா செஞ்சிடலாம். சரியா? பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அப்புறம் வந்து பழகிட்டு வாங்க, டக்குன்னு பழகுவோம். என்ன? பாய். பாராட்டுக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள்.